விட்டு வெளியில தள்ளுங்க. விழா கமிட்டி செல்வா மாப்பிள எல்லாத்தையும் பேரிகேடை விட்டு வெளியில தள்ளுங்க. ஒரு டீமுக்கு ஒரு கோச் மட்டும் தான் உள்ள அலௌடு.
பாட்டா பண்றான்,
தம்பி தம்பி சபா, பாதையில நிக்கிறவங்கள கொஞ்சம் வெளியில அனுப்புங்க. வர டீமுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம.
பாட்டா பண்றான். செல்வா விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பா, கோவில் நினைவாக பழங்கனாங்குடி மைதானத்துறைக்கு வந்துட்டாங்க. தந்தை பெரியார் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா. உள்ளூர் அணி நீங்களே லேட் பண்ணா என்னப்பா அது? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, இல்லைன்னா கால அவகாசம் இல்லாதனால கிராச் செய்யப்படும். அதே சொல்லிடுறோம். அதனால கொஞ்சம் சீக்கிரம் மைதானத்துக்கு விரைந்து வாங்க.
எங்களுக்கு முதல் பரிசு பதினைந்தாயிரம் வழங்கிய அந்தனை சாமி மாமா அவர்களை எங்களது விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மாமா ஆல்பர்ட் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று வந்த கோவில் சோழகர் நினைவாக பல்லாவளிக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தந்தை பெரியார் அணியினர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.